சேவூர் ஊராட்சியில் வந்து தீண்டாமை சுவர் இருக்குன்னு சொல்லி.
எத்தனை காலம் எகிரி குதிப்பது? கொட்டி தீர்த்த கொங்கு மக்கள். இருபது ஆண்டுகால தீண்டாமைச் சுவர் இரண்டு மணி நேரத்தில் தகர்த்த கனிமொழி. திமுக எம்பியின் திடமான செய்கை. இரு சமூகத்தை பிரிக்கும் வகையில் எழுப்பப்பட்ட தீண்டாமை சுவரை இரண்டு மணி நேரத்தில் இடித்து இருபது ஆண்டுகால பிரச்சனையை சரி செய்துள்ளார் நாடாளுமன்ற உறுப்பினரான கனிமொழி. பிப்ரவரி பத்தாம் தேதி மாலை நேரம் திருப்பூர் அவிநாசி சாலையில் உள்ள பப்பீஸ் திருமண மண்டபத்தில் டையிங் தொழில் செய்பவர்கள், விவசாயிகள் உள்ளிட்ட பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டறிந்தது எம்பி கனிமொழி தலைமையிலான திமுக நாடாளுமன்ற தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு. அப்போது அரசாங்க ரோட்டில் சுவரை கட்டி வச்சுட்டு எங்களை சுற்றி நடக்க விடுறாங்க. ஆறடி உயர தீண்டாமை சுவரை ஏறி குதித்து தான் போகணும். அதிகாரிகள் முதல் அத்தனை பேரும் இந்த சுவருக்கு முட்டு கொடுக்கறாங்க. இந்த தீண்டாமை சுவருக்கு ஒரு வழி செய்யுங்க அக்கா என எம்பி கனிமொழியிடம் சேயூர் தேவேந்திரன் நகர் மனோன்மணி கோரிக்கை வைக்க, இந்த காலத்திலும் தீண்டாமையா என உறைந்த கனிமொழி நிதானமாக கோரிக்கையினை கேட்கலானார். திருப்பூர் மாவட்டம் சேயூர் குன்னத்தூர் சாலையின் ஓரத்தில் அமைந்திருக்கின்றது தேவேந்திரன் நகர். இந்த நகரின் ஒரு பக்கமாய் இருக்கின்றது இரண்டாயிரத்தி ஆறில் லே அவுட் போடப்பட்டு கட்டப்பட்ட விஐபி கார்டன் நகர். தங்களுடைய பாதுகாப்பிற்கு வேண்டுமென விஐபி நகர் குடியிருப்பு வாசிகளால் கட்டப்பட்டது ஒரு கிலோமீட்டர் நீளமும் ஆறடி உயரமுள்ள நவீன தீண்டாமை சுவர். எம்எல்ஏ நிதியில் இருந்து கட்டப்பட்ட ஊராட்சி சாலையை கிழித்து போட்டாற் போல சாலையிலேயே சுவரை எழுப்பியிருக்கின்றனர் விஐபி கார்டன் நகர்மனைவாசிகள். இங்கு இருக்கின்ற தொண்ணூறு சதவிகிதத்தினர் இங்குள்ள பனியன் கம்பெனி தொழிலாளர்களே. வேலைக்கு போக இந்த சுவரை சுற்றித்தான் போக வேண்டும். ஒரு கிலோமீட்டர் என்பது சாதாரண தொலைவா என்ன? அப்படி இல்லை என்றால் இந்த சுவரை ஏறி குதித்துத்தான் செல்ல வேண்டும். பக்கத்தில் இருக்கிற ரவுண்டானாவிற்கு போய் பஸ் ஏறணும்னா இரண்டு நிமிஷம்தான். அதுபோல எட்டி பார்க்கிற அளவில் இருக்கிற ரேஷன் கடைக்கு சுற்றி தான் போகணும். கடந்த நவம்பர் மாதத்தில் இது நவீன தீண்டாமை சுவர்தான் என உறுதி செய்த மாவட்ட நிர்வாகம் அதனை இடிக்க உத்தரவிட்டது. உத்தரவு ஏட்டளவில் தான் இருக்கின்றது. இருபது வருஷமாக போராடி வரும் பலனில்லை என்பது தேவேந்திரன் நகர் மக்களின் இருபது வருட கோரிக்கை. உடனடியாக திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜை அழைத்து அவிநாசி ஒன்றியம் சேயூர் ஊராட்சியில் தீண்டாமை சுவர் இருப்பதை நீங்களே உறுதி செய்திருக்கீங்க, அப்புறம் ஏன் அதனை அகற்றவில்லை? உடனே அதனை அகற்றணும், நாளைக்கு என சாக்குப்போக்கு வேண்டாம் என கனிமொழி கூறிய நிலையில் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் நீண்ட சுவரில் இருபது அடி நீள அளவில் சுவர் இடிக்கப்பட்டது. சுவர்கள் அனைத்தும் முழுமையாக இடிப்படணும், தொடர்ந்து பாருங்க, இதில் மாறுதல் இருந்தால் உடனே என்னை அழையுங்கள் என தன்னை சுற்றியிருந்த சேயூர் தேவேந்திரன் நகர் மக்களிடம் கூறி நம்பிக்கையுடன் அவர்களை அனுப்பி வைத்தார் எம்பி கனிமொழி. இருபது ஆண்டு காலமாக வேறு வழியில்லாமல் சகித்து கொண்டு தீண்டாமை சுவரை சுற்றி சுற்றி சென்ற அப்பகுதி மக்கள் தற்போது நிம்மதியுடன் நடமாட இரண்டே மணி நேரத்தில் வழி ஏற்படுத்தியுள்ளார் கனிமொழி எம்பி என்று மகிழ்வோடு கூறுகின்றனர்.
சேவூர் ஊராட்சியில வந்து தீண்டாமை சுவர் இருக்குன்னு சொல்லி இருபது வருஷத்துக்கு மேல நிறைய பெட்டிஷன் கொடுத்தோம், நிறைய அதிகாரிகளை பார்த்தோம். அதிகாரிகளும் வந்து தீண்டாமை சுவர் இப்ப எடுத்துருவோம் அப்புறம் எடுத்துருவோம்னு சொல்லி சொல்லிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு கனிமொழி மேடம் வந்து பார்த்து அவங்க கிட்ட வந்து பெட்டிஷன் கொடுத்தாங்க. மேடம் உடனே வந்து கலெக்டர் சார் பிருத்திவிராஜ் சார் வந்து கான்டாக்ட் பண்ணி தீண்டாமை சுவர் எப்ப எடுக்குவீங்கன்னு கேட்டாங்க. சார் வந்து டூ ஹவர்ஸ்ல எடுத்துறேங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப வந்து டைம் ஆனதுங்காட்டிக்கு தீண்டாமை சுவரோட ஒரு பகுதி மட்டும்தான் வந்து எடுத்திருக்காங்க. இன்னும் இருக்குங்க. அது திங்கட்கிழமை ரெண்டு நாள் கழிச்சு திங்கட்கிழமைக்குள்ள எடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. மேடம் நாங்க திருப்பி இதை சொன்னோம், நன்றி சொன்னோம், இந்த மாதிரி எடுத்துட்டாங்க நீங்க சொன்ன உடனே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. திங்கட்கிழமை முழு தீண்டாமை சுவரும் எடுக்கல அப்படின்னா எங்களுக்கு தகவல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.